சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா மகா சிவராத்திரி விரதம் நாலு கால பூஜைய வழிபடுறவங்க யாரு, அந்த வழிபடுறதுனால நமக்கு என்ன பலனு அப்படிங்கறத பார்க்க போறோம். நம்ம அம்பாளுக்குனா நவராத்திரி, நம்ம அப்பாவுக்குனா சிவராத்திரி. நாம சிவராத்திரி விரதம் இருந்தோம்னா வாழ்க்கையில நம்மளோட எல்லா தோஷங்களும் பாவங்களும் நம்மளை விட்டு விலகும். நம்ம ஏழு ஏழு ஜென்மத்துல செஞ்ச பாவங்களாகட்டும், நம்ம முன்னோர்கள் மூலியமா நமக்கு வந்ததாகட்டும், நம்மளோட கர்மா வினைகள் எல்லாம் தீரும். நமக்கு அவ்வளவு முக்கியமான நாள் தான் சிவராத்திரி. அது நம்ம பார்வதி அன்னை நமக்காக சிவபெருமான்கிட்ட வேண்டி நமக்கான உருவான நாள் தான் இந்த விரத நாள் சிவராத்திரி. மகா சிவராத்திரி மாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி அன்னைக்கு மகா சிவராத்திரி வருது. சிவராத்திரி அன்னைக்கு அந்த இரவை நாலு காலமா பிரிச்சிருக்கு. முதல் காலங்கிறது இரவு ஆறரை மணியிலிருந்து ஒன்பதரை வரைக்கும், ரெண்டாம் காலங்கிறது ஒன்பதரையிலிருந்து பன்னெண்டரை வரைக்கும், மூணாம் கால பூஜைங்கிறது பன்னெண்டரை மணியிலிருந்து மூன்றரை மணி வரைக்கும் விடிய காலையில, நாலாம் கால பூஜை மூன்றரை மணியிலிருந்து ஆறு மணிக்கும். முதல் கால பூஜைய படைக்கிற கடவுளான பிரம்மதேவன் சிவபெருமானுக்கு செய்யற காலம்தான் முதல் காலம். இந்த முதல் காலத்துல பஞ்சகாவியத்தால அபிஷேகம் பண்ணணும். என்னன்னா பசும்பால், பசுந்தயிர், பசுநெய், கோமயம், கோசானம், இது அஞ்சும் கலந்ததுதான் பஞ்சகாவியம் நம்ம சொல்லுவோம். சுவாமிக்கு இதை அபிஷேகம் பண்ணிட்டு நம்ம அப்பாவுக்கு மஞ்சள் நிற ஆடை உடுத்தி தாமரை பூவால அர்ச்சனையும் அலங்காரமும் நம்ம செய்யணும். சாமிக்கு பாசிப்பருப்பு பொங்கலை படைச்சு நெய் தீபம் காமிச்சு முதல் கால பூஜையும் போது ரிக் வேத பாராயணத்தை பண்ணணும். இந்த காலத்துல நம்ம விரதம் இருந்து நம்ம சிவபெருமான பூஜிக்கிறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும்னா, நம்ம பிறவி கர்மாவிலிருந்து விடுபட்டு நம்ம நற்பலனை அடையலாம் அப்படிங்கறத தான் இந்த முதல் கால பூஜையோட தத்துவம். ரெண்டா கால பூஜை அப்படிங்கிறது இந்த பூஜைய காக்கிற கடவுளான நம்ம மகாவிஷ்ணு நம்ம சிவபெருமான வழிபடுற பூஜை தான். இந்த காலத்துல நம்ம சிவபெருமானுக்கு பஞ்சாமிர்தத்தால அபிஷேகம் செய்யணும். சந்தன காப்பு போட்டு அலங்காரம் பண்ணி வெண்பட்டு ஆடைய சிவபெருமானுக்கு அணிவிச்சு அலங்காரம் செஞ்சு அர்ச்சனை பண்ணணும். இனிப்பு பாயாசம் சுவாமிக்கு படைக்கணும். தீபம் நல்லெண்ணெய் தீபத்தை காமிச்சு பூஜையை முடிக்கணும். ரெண்டாவது கால பூஜை போது யஜூர் வேதத்தை நாம பாராயணம் பண்ணணும். இந்த காலத்துல விரதம் இருந்து நம்ம பூஜிக்கிறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும்? தன தானிய சம்பந்து நமக்கு கிடைக்கும். மூணாம் கால பூஜைய யாரு பண்றா? நம்ம அன்னை பராசக்தி தாய் பூஜிக்கிறாங்க. இந்த பூஜை டைம லிங்கோத்பவர் காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூஜை எப்பதான் தாளம்பூ வச்சு சிவபெருமானுக்கு பூஜை பண்ற காலம். மூணாம் கால பூஜை அப்ப தேன் அபிஷேகம் செஞ்சு சிவபெருமானுக்கு பச்சை கற்பூரம் வில்வ தலையை கொண்டு அர்ச்சனை செஞ்சு அலங்காரம் பண்ணி சிவப்பு கலர்ல ஆடை அணிவிச்சு ஜாதி மல்லிப்பூவை கொண்டு அர்ச்சனை செஞ்சு எள் அன்னத்தை தான் சுவாமிக்கு சாப்பாடா நிவேதனமா படைக்கணும். தீபம் என்ன தீபம்? இழுப்பு எண்ணெயில சுவாமிக்கு தீபத்தை காமிச்சு சாம வேத பாராயணத்தை படிச்சு பூஜையை நம்ம முடிக்கணும். இந்த காலத்துல லிங்கோத்பவ காலம். இதுல தாளம்பூவை வச்சு சாமிக்கு அலங்காரம் பண்ணுவாங்க. லிங்கோத்பவ காலத்தை எப்படி உருவாச்சு? சிவபெருமானான அடிமுடி காண பிரம்மதேவர் அன்னரூபமாவும் மேலையும் மகாவிஷ்ணு வராக ரூபமா பாதாள லோகத்தையும் தோண்டி போகும்போதுதான் இந்த லிங்கோத்பவ காலம் நடந்தது. இந்த காலத்துல நாம விரதம் இருந்து பூஜிக்கிறதுனால நமக்கு என்ன நலன் கிடைக்கும்? தீய சக்திகள் நம்மளை அண்டாம இருக்க பராசக்தியின் தாயின் அருள் நம்மளை காப்பாத்தும் சிவபெருமான வழிபடுறதுனால அப்படின்னு இருக்கு. நாலாம் கால பூஜை. இந்த நாலாம் கால பூஜையை பண்றது யாரு? முப்பத்து முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் பூத கணங்களும் நாம மனித பிறவி எடுத்த மனிதர்களும் உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளும் சிவபெருமான பூஜிக்கிறது தான் நாலாம் கால பூஜை. இந்த பூஜையை நம்ம என்னென்ன பண்ணணும்? குங்குமப்பூ சாத்தி கரும்புச்சாறு பால் அபிஷேகம் செஞ்சு சிவபெருமானுக்கு நந்தியாவட்ட பூவால அலங்காரமும் அர்ச்சனையும் செய்யணும். அப்ப சிவபெருமானுக்கு அதர்வண வேதத்தை பாராயணம் பண்ணி அன்னத்தை நிவேதனமா நம்ம சுவாமிக்கு படைக்கணும்.
தூப தீப ஆராதனை பண்ணும்போது பதினெட்டு வகையான சிறப்பு அலங்கார அபிஷேக பூஜையும் இந்த பூஜையப்ப செய்வாங்க. இந்த நாலாங்கால பூஜைய நாம வழிபடுறதுனால நமக்கு என்ன பலன் அப்படின்னா, நமக்கு உலகத்தில் உள்ள எல்லா செல்வங்களையும் வாழ்வுல மகிழ்ச்சியும் சிவபெருமானு கொடுப்பாரு. இந்த நாலாங்கால பூஜையை பண்றதுனால அந்த சிறப்பு நமக்கு.
மகா சிவராத்திரி அன்னைக்கு எந்தெந்த கோயில ரொம்ப சிறப்பா பூஜை நடக்கும் அப்படின்னா, காசி விஸ்வநாதர் கோயில் வாரணாசி, சோம்நாத் கோயில் குஜராத்தில் இருக்கிறது, கேதார்நாத் கோவில் உத்தரகாண்ட்ல இருக்கிறது, மகா காலேஸ்வர் கோயில் உஜ்ஜயினியில இருக்கிறது, அமர்நாத் குகை கோயில் ஜம்மு காஷ்மீர்ல இருக்கிற கோயில், பசுபதிநாதர் கோவில் நேபாளத்துல இருக்கிறது, லிங்கராஜ் கோயில் புவனேஸ்வர்ல இருக்கிறது, தாரகேஸ்வர் கோயில் மேற்கு வங்காளத்துல இருக்கிறது, பிரகதீஸ்வரர் கோயில் நம்ம தமிழ்நாட்டுல இருக்குது, ஸ்ரீ காளஹஸ்தி கோயில் ஆந்திர பிரதேசத்துல இருக்குது. இது எல்லாம் சிவபெருமானுக்கு சிவராத்திரி விரதம் ரொம்ப சிறப்பான முறையில அபிஷேகம் நடக்கும், அலங்காரம் நடக்கும். இதுல மெயினா லிங்கோத்பவர் காலம் நடந்ததே நம்ம திருவண்ணாமலையில தான். அங்க லிங்கோத்பவர் காலத்துல லிங்கோத்பவருக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் அப்படியே நம்ம இந்த பிறவி எடுத்த பலனே அடையலாம் அப்படிங்கிற மாதிரி நடக்கும். முடிஞ்சா ஃப்ரெண்ட்ஸ் நீங்க இந்த கோயில்ல தரிசனம் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நம்ம திருவண்ணாமலையில லிங்கோத்பவர் காலத்துலனாச்சும் கலந்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நாம நாலு கால பூஜையோட சிறப்புகளை பார்த்தோம், யாரு பண்றாங்க, நமக்கு என்ன பலன் கிடைக்கும்னு சொல்லிட்டு. இந்த நாலு கால பூஜையும் நம்ம முழிச்சிருந்து சிவபெருமானுக்கு வழிபாடு பண்றது, இது வந்து ஆதி காலத்திலிருந்து ஐதீகமா புராணங்கள்ல இருந்த முறை. ஆனா இப்ப எந்த காலமா இருந்தாலும் நாம ஒவ்வொரு காலத்துக்கும் நம்மளால முடியாதவங்க ஒரு சொம்பு தண்ணி ஊத்தி ஒரு வில்வ தலையை வச்சு பூஜிச்சாவே சிவபெருமானு இந்த கலியுகத்துல நமக்கு வேண்டுங்கிற வரத்தை கொடுப்பாரு அப்படிங்கிறது தான் நம்மளோட நம்பிக்கை ஐதீகமா இருக்கு. அதனால ஃப்ரெண்ட்ஸ், உங்களால எப்படி பெருசு பெருசா அபிஷேகம் பண்ண முடியலனாலும் ஒரு சொம்பு சுத்தமான தண்ணீரை ஊத்தி நீங்க ஒரு வில்வத்தலையை வச்சு பூஜை பண்ணுங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். சிவார்ப்பணம். இந்த நாலு கால பூஜையோட கேட்ட எல்லாத்துக்கும் சிவபெருமானோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமா கிடைக்கணும்னு நம்ம சிவார்ப்பணம் அறுபத்தொன்னு அறுபத்தொன்னு சேனல் கேட்டுக்கிறோம். சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.